Vazhga Nallamudan. நான் உங்கள் acupuncture தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மலக்கட்டு, கான்ஸ்டிபேஷன். இந்த மலக்கட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப வயசானவங்களுக்கு தான் வரும். ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசுக்கு மேலே, அறுபது வயசு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நான் நிறையா பேருக்கு மலம் வந்து போகல, எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் போகுது, மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் போகுது, அதுவும் முக்கி போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு வாரமாக போகலன்னுலாம் கூட வந்திருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நம்ம இப்போ எப் என்ன செஞ்சால் போகலாம், என்ன செஞ்சால் போகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். இப்போ மலம் வந்து உள்ளே உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடையாவது வெளியேறணும், இல்லைன்னா ஒரு தடையாவது ஒரு நாளைக்கு மலத்தை நீங்கள் மலக்கழிவுகளை நீங்கள் வெளியேற்றணும். இந்த இதை நீங்கள் மலக்கழிவு உள்ளேயே தங்குச்சுன்னா உங்களுக்கு நிறையா நோய் வரும். அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மலக்கழிவு தான் தேங்கும். மலக்கழிவு தேங்க தேங்க உங்களுக்கு அடுத்தடுத்த நோய் வந்து சேர்ந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் சேர ஆரம்பிக்கும் நோயெல்லாம். மலக்கழிவு உள்ளே இருந்துச்சுன்னா உடல் உங்களுக்கு பசியே இருக்காது, ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரியே இருக்கும். அடுத்து வந்து பொறுமலாக இருக்கும். ரெண்டு நிறையா பேருக்கு தலைவலின்னு வருவாங்க. கேட்டால் எனக்கு ரெண்டு மூணு நாளாக மலம் போகலேன்பாங்க. அப்போ தலைவலி அந்த மலக்கழிவு ஒழுங் மலக்கழிவு போனோன்னுமே தலைவலி போயிடும் பார்த்தீங்கன்னா. அதனால் மலக்கழிவுனால நிறையா நோய் வந்து வரும். அதனால் நம்ம உடம்புல சேர கழிவை அன்னன்னைக்கு நம்ம வெளியேற்றினா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். மலக்கழிவு உள்ளே சேர ஆரம்பிச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் வருஷம் தான் ஆயுசு இருக்கும். அதனால் மலக்கழிவு வந்து சேர விடாமல் அன்னன்னைக்கு போச்சுன்னா நீங்கள் நீண்ட ஆயுளோட வா வாழலாம். இப்போ மலக்கழிவு போகணும் அன்னன்னைக்கு ஒரு தடையாவது போகணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணலான்னு பார்ப்போம். நீங்கள் நிறையா தண்ணி வந்து நிறையா எடுக்கணும் உடம்புக்கு. தண்ணி நிறையா எடுத்திங்கன்னா தான் தண்ணி தான் உடம்புல இருக்க கழிவெல்லாம் வெளியேற்றும். ஆனால் நம்ம தாகம் எடுத்தால் தான் தண்ணி கொடுக்கணும். அவங்கவுங்க உடம்புக்கு தாகத்தில் தண்ணி கேட்கும். ஆனால் இந்த மலக்கழிவு சேர்றவங்களுக்கு தண்ணி நிறையா குடித்தாதான் அது லிக்விடாகி வெளியே போகும். முக்க வே அப்போ தான் லிக்விடாகி வெளியே போகும். ரெண்டாவது வந்து அப்படி எனக்கு போல் நான் தண்ணி நிறையா தான் குடிக்கிறேன், ஆனாலும் எனக்கு மலக்கழிவு இருக்குது, மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் போதும், அதுவும் முக்கிய தான் போதுங்கிறீங்க. அப்படின்னா ரெண்டாவது நீங்கள் அதுவும் அதுவும் இல்லை சக்ஸஸ் ஆகலைன்னா ரெண்டாவது வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் நைட் தூங்க போகும்போது தொப்புளில் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் ஏதாவது ஒன்று ஒன்று ஒரு ஆயிலை யூஸ் பண்ணி நீங்கள் தொப்புளில் ஊற்றி தொப்புளை சுற்றி கிளாக் வைஸ் ஒரு இருபத்தொரு தடவை, ஆண்டி கிளாக் வைஸ் ஒரு இருபத்தொரு தடவை, பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூன் அளவு, அதாவது ஒட்டியே கொஞ்சம் தள்ளி ஒட்டியே இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஃப்ரீயாக போகும், முக்க வேண்டாம் ஃப்ரீயாக போகும். இல்லை அதை விட மோசமான நிலமையில இருக்குது எங்கள் மலை குடல் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் தூங்க போகும்போது நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை கலந்து, வே தெரியக்கூடாது விளக்கெண்ணெய் வந்து அந்த மாதிரி அடித்து கலந்துடணும், தண்ணி தான் தெரியணும். அந்த மாதிரி அடித்து கலந்து நீங்கள் தண்ணி அந்த இதை ஆறினோடனே வெது வெதுன்னு குடிச்சிங்கன்னா அடுத்த நாள் ஃப்ரீயாக போயிடும். இல்லை அந்த மாதிரி நாங்கள் செஞ்சு பார்த்தோம் எங்களுக்கு அதுவும் போகலாம் அப்படின்னீங்கன்னா அடுத்து வந்து வாழைப்பழத்தில் விளக்கெண்ணெய் வச்சு சாப்பிட்லாம். இல்லை அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்களா, சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சிட்டு அந்த கிழங்கை எடுத்து விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா மசிச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு பாத்ரூம் ஃப்ரீயாக போயிடும். இதே நீங்கள் குழந்தைகளுக்கு மலம் போகலைன்னா கூட இந்த இதை ஃபாலோ பண்ணலாம். சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு விளக்கெண்ணெயை ஊற்றி மசிச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விட்டிங்கன்னா மலம் நல்லா ஃப்ரீயாக போயிடும். இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இயற்கை முறையில் மலத்தை வெளியேற்றணும். இல்லை நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் கிரிமாஃபின் அந்த மாதிரி லிக்விடு கொடுப்பார். ஒரு மாதிரி வெள்ளை கலராக லிக்விட் இருக்கும். அந்த லிக்விடை குடிச்சு டெய்லி அதை குடிச்சு தான் வெளியேற்றுவாங்க நிறையா பேர் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மலக்குடலை வந்து போக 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 நீங்கள் குடிக்க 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 இன்னும் அதிகமாக தான் போகும். அப்படியே போகாமல் இன்னும் கொஞ்சம் பவராக கேட்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் மலத்தை வெளியேற்றி ஆரோக்கியமாக வாழணும். மலக்குட மலம் வெளியேறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து ட்ரிபிள் வார்மர் சிக்ஸ்ன்னு இருக்குது. இப்படி இங்கே உங்கள் கை பின்பக்கமாக இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டு. மணிக்கட்டில் வந்து இந்த கையை வச்சு இப்படி உங்களுக்கு ஒரு மூணு சுண் அளவு இப்படி வச்சு மூணு சுண் அளவு உங்களுக்கு எடுத்து இந்த புள்ளி ட்ரிபிள் வார்மர் சிக்ஸு அப்படின்னு டிடபிள்யூ சிக்ஸுன்னு சொல்லுவோம். ட்ரிபிள் வார்மர் சிக்ஸு இந்த பாயிண்ட்டை ந நல்லா இது பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு மலம் ஃப்ரீயாக போகும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் மலம் போகிறதுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து கையில் கையில் என்ன அக்குபஞ்சர்னால் இந்த ரெண்டு இந்த நாலு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இந்த நடு விரலுக்கு இடையில உள்ள பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டை வந்து இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் மலம் போகும். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் உடல் கழிவுகளை அன்னன்னைக்கு வெளியேற்றி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும். நன்றி. வாழ்க வளத்துடன்.